ஞானத்தை உண்டகள் நல்ல சபை வருகின்றேனே. பந்தமற்ற தூழன் யான் பாண்டவர் சகாயன் யான். யான் பந்தமற்ற தூழன் யான் பாண்டவர் சகாயன் யான். யான் பாண்டவர் சகாயன் யான். பக்தன் பக்தன் நிச்சாரானந்த பார்த்தல் சாரதியான தீர்த்தல் ஜானார்த்தனன் இதோ வந்தனன்.
டேய் குருவியா, 5 மணி போகலையா? டைம் ஆகுது.
யான் தேவகித மைந்தன் யான் சீதர கோவிந்தன் யான். யான் தேவகித மைந்தன் யான் சீதர கோவிந்தன் யான். யான் சீதர கோவிந்தன் யான். தேவன் யான் தேவன் தேவர்க்கு வாசுதேவன் சேஷாயான திண்ணல் செங்காயின் மாலர் கண்ணன் மேக வண்ணன் நீதோ. யான் சங்கு சக்கர கையன் யான் சாத்துகற்கு மையன் யான்.
சங்கு சக்கர கையன்
நான் சங்கு சக்கர கையன் யான் சாத்துகற்கு மையன் யான். யான் சாதுகற்கு மெய்யன் யான். சகல சகல பரிபூரண அகில தீர்க்கும் காரணன் சண்ட சண்டமூடன் அண்டங்களை உண்டவன் வந்தனன். யான் பண்டுலவதால் லஞ்சன் பாரிக்குள் பறந்த மஞ்சான்.
பாண்டோலாபாதால் பாணிக்குள் பர
பண்டுலவ தாளன் யான் பறைக்குள் பறந்த மஞ்சான். பாரிக்குள் பறந்த மஞ்சான். பாவை பாவை பூமகளுக்கு சேவை கொடுத்தருளும் ஈசன் யான் சீனிவாசன் ஜோதி பிரகாசமுடன்.
மாதவாள்
கோவிந்தா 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 பக்தவத்சல கோவிந்தா, உன்னை நம்பிய கோவிந்தா, இந்த ஊருக்கு வந்தேன் கோவிந்தா. கோவிந்தா நான் சொல்வது வருகிறேன் கோவிந்தா.
ஏறட்ட தேங்கா கோவிந்தா, உனக்கு கொண்டு வந்து உடைக்கிறேன் கோவிந்தா.
கோவிந்தா பரமதயாளா கோவிந்தா.
பண்டரிநாதா கோவிந்தா, பாராமதயாளா கோவிந்தா.
கோவிந்தா பத கோவிந்தா, கோவிந்தா பத கோவிந்தா.
கோவிந்தம் பய கோவிந்தா, கோவிந்த பய கோவிந்தம்.
கோவிந்தா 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 கோவிந்தா. கிருஷ்ணால் மூர்த்தியே, கிருஷ்ணால் மூர்த்தியே, சுவாமி தொண்டன் வணங்குகின்றேன்
வாரும் பக்தகோடியே, உம்முடைய பக்தியை யான் மெச்சினோம்.
சுவாமி. ஆகட்டும் சுவாமி.
ஆனால் எமை கோரி தவமோ தவமிறந்து கரத்தில் ஓர் உண்டியை தாங்கி அடர்மழையிலும் பகவானை காண வேண்டும் என்று வந்து கொண்டிருக்கிறாய்.
ஆமாங்க, உண்டியை ஆமாங்க,
யாது இச்சையாக உன் ஓடோடி வந்த காரணம்
வெறும் கஷ்டத்தை வச்சுட்டேன். எனக்கு தான் கொஞ்சமா நெஞ்சமா கஷ்டம் வச்சுட்டேன்.
என்ன கஷ்டம்பா? என்ன?
இன்னைக்கு எனக்கு கால் கொட்டல் வர அளவுக்கு வச்சுட்டியே. உன்னை நம்பி தானே வந்தேன். கரெக்டா 10:30 மணிக்கு தூரம் வர வச்சுட்டியே, அதான் மிகப்பெரிய கஷ்டமா போச்சு.
இவையெல்லாம் ஆண்டவன் செயல், இயற்கையின் சீற்றம்.
ஆமா ஆமாங்க,
ஆதலால் எந்த நேரத்துல வரும் எந்த நேரத்துல நம்ம சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
அதெல்லாம் அவங்கவுங்களுக்கு தேவர்களுக்கெல்லாம் ஒவ்வொரு கட்டளை இட்டு இருக்கிறோம்.
ஆமா,
அது எந்த நேரத்தில் அவர்கள் செய்கிறார்களோ அப்பணியை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ஏற்றுக்கொண்டுதான் இருக்கிறேங்க சுவாமி.
ஆதலால் நமது நவரத்தின கஜிதம் பொருந்திய திருக்கோயில் முன்பதாகத்தானே ஆ ஜாக்கிரை என்பது விடுத்து சர்வ ஜாக்கிரதையோடு காவல் புரிந்து வருகின்றனையா?
ஆமா சுவாமி, சர்வ ஜாக்கிரதையாக காவல் இருக்கின்றேன் சுவாமி.
நம்மை அடைந்த பக்தகோசிகளுக்கு ஏதேனும் எடுக்கின்றிருக்கிறதா?
எந்த ஒரு இடுக்கணும் கிடையாது.
யாரோ இந்த பூ உலகத்தில் பூவாரத்தை தீர்க்க வேண்டும் என்பதற்காக ஆவணி மாதம் கிருஷ்ண பட்சம் ரோகிணி நட்சத்திரம் அஸ்தம திதியிலே கண்ணனாக அவதாரம் கொண்டிருக்கிறேன்.
ஆமா சுவாமி, ஆவணி மாதம் கிருஷ்ண பட்சம். ஆமாங்க, கண்ணனாக அவதாரம் செய்திருக்கிறீங்க.
பூமாதேவியின் பூவாரத்தை தீர்க்க துவரகாபுரியிலே பெருமையோடு இருந்து கொண்டிருக்க ஏதேனும் குறைபாடு இருக்கிறதா?
பூபாரத்தை தீர்க்க இருந்து வர குறை என்பது கிடையாது சுவாமி. ஆமாம்
ஆதலால் யாதொரு குறையின்றி என் அருமை மனைவி மங்களட்சுமி இடர்வாகும் அருமையாக இருவரும் வீற்றிருக்க யாதொரு குறையின்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஆமா ஆமாங்க, வீட்டிற்கு வாழ்ந்து வரீங்க.
எங்கள் இருவருக்கும் ஒரே ஒரு மகள், ஒப்பற்ற மகள் சுந்தரியாள்.
ஒரே ஒரு மகள், ஒப்பற்ற மகள் சுந்தரியாகும்.
ஆமா. ஆனால் இன்றைய தினத்தில் நான் வருகின்ற போது எம்முடைய வலபுலமோ துடித்தன.
வருகின்ற போது ஆமா சுவாமி,
ஏதோ நமக்கு நற்செய்தி வரும் போல் தெரிகிறது.
தெரிகிறது.
அவையிலே யார் வந்தாலும் தத்து புத்தா வளர போற,
ஆமா சுவாமி, தடையின்றி அழைத்து வருகிறேன் சுவாமி.
எதுனா வேற எதுனா வளர போறேன்னு.
எதுவும் வளர மாட்டேன்.
ஆனால் முறையோடு வருகின்றவர்களுக்கு வருகை தந்து அழைத்து வர வேண்டும்.
ஆமா சுவாமி, ஜாக்கிரதையாக அழைத்து வருகிறேன்.
ஜாக்கிரதையா ஆகட்டும்.
போகாலா வாரி
<laughs>
அவர் அவர் பயணம் ஏறியே.
ஐயா வணக்கம்.
என்ன நாடு?
துவாரகாபுரி.
ஆண்டவன் இருக்கிறாரா?
பகவான் இருக்கின்றார்.
வேகமாச்சல் அஸ்திரவத்து வேந்தன் துரியோதன மகாராஜா ஒன்று, காந்தரதிபர்
சென்று வேந்தர் ஒன்று, காந்தார அதிபர் இரண்டு.
சகுனி மாமா 2.
ஐயா நீங்க ஒண்ணுன்னு இப்படி கையை அப்படியே பிடிங்க. ஐயா நீங்க ரெண்டுன்னு இப்படி இப்படி கொஞ்சம் மடிக்காமீங்க.
இப்படி எல்லாம் மணி கட்டுறது.
இப்படி இப்படி காமிங்க. ஓ, நீங்க வந்திருக்கிறீங்கன்னு அறிக்கை செய்ய வேண்டும். ஆகட்டும் ஐயா.
போ போ.
சுவாமி துரியோதன மகாராஜா ஒண்ணுக்கு,
மாதவன் ஒன்றுங்க
காந்தாராதிப சகுனி மகாராஜா ரெண்டுக்கு, ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க
ஏதோ அறியாமல் கூறுகிறாய் என்று பார்க்கிறேன்.
சுவாமி. அவங்க வந்து
ஆனால் அஸ்தினாபுரத்து மகாராஜா ஒன்று, அவருக்கு மாமா காந்தார அதிபர் இரண்டு, ஆக இருவருமாக சேர்ந்து நம்முடைய துவரகை நாடு வந்திருக்கிறார்களா?
ஒன்று, இரண்டு சேர்ந்து வந்திருக்கிறார்கள்.
தடையின்றி அழைத்து வா.
ஆகட்டும் சுவாமி.
ஆகட்டும்.
ஐயா உங்களை வரும்படியாக ஆக்ஞாபனை தெரிவித்து விட்டார்.
வந்தானம் செய்த கண்ணானே மாறி வந்தானே. வந்தானம் செய்த கண்ணானே மாறி வந்தானே. ஜெகதாதி முனிவர் யாவரும் போற்றி செய்தேன். சதுரபாதங்கள் போற்றினோம் வீரம் சாற்றினோம். பத்தான செய்த கண்ணானேன் மாறி வந்தானேன். பகவான் துரியோதன மகாராஜா வணக்கம்.
வாழி வாழி ராஜர்களே, வாழ்வாழி வாழி ராஜர்களே, வாழ்க நீடுடி நீங்களே. மன்னாங்காழு சூழ் உலகினில், ஆழு சூழ் உலகினில் அடுத்த விபரம் அதை எடுத்துரைப்பேன். என்னை அடுத்த விபரம் அதை எடுத்துரைப்பேன். வாழ்வாழி வாழி ராஜார்களே, வாழ்க நீடுடி நீங்களே. ஐயா சினாபுரத்து வேந்தி எம்முடைய துவரகை நாடி நீங்கள் வந்ததால் பேரானந்தம் அடைந்தேன்.
மாமா,
சுகமோடு வாழ்க. ஐயா காந்தார அதிபரே, நீங்களும் நல்ல முறையில் வாழ்ந்திருக்க வேண்டும்.
ஆண்டவா,
இருந்தாலும் அடியேன் குடிலை நாடி நீங்கள் இருவருமாக அநேக சேனை படைகளுடன் வந்திருக்கிறீரே
மாமா, உன் நாட்டை தேடி ஒரு நல்ல விஷயமா வந்து மாமா.
ஐயா.
சொல்லுவோம் கேட்டாருள் நாதா,
ஆஹா,
மாமா நாங்கள் சொல்லுவோம் கேட்டாருள் நாதா சுந்தரி உன் பெண்ணை தோதன்.
சொல்லுங்கள் துரியோதன மகாராஜனே.
சுவாமி சுவாமி
இருப்பா.
சுவாமி,
ஏது காரணமாக வந்தீர்கள் ஐயா என கேட்கட்டே, சொல்றது மட்டும் கேளு.
நீங்க கேட்க.
அவசரம்
யாது காரணமாக வந்தீர் என கேட்கின்ற போது சொல்லுவோம் கேட்டருள்வீர் நாதா, சுந்தரி உன் பெண்ணை தோதா.
ஆமா நாதா தோதா.
ஆனா இவருக்கும் வயது முதிர்ந்திருக்கிறது.
வயதாகி போச்சு இவருக்கு,
இப்படி வா, இப்படி இல்லை. இவருக்கும் வயது முதிர்ந்திருக்கிறது.
வயதான காலம் அவரும்.
ஐயா அஸ்தினாபுரத்து வேந்திய துரியோதன மகாராஜனே, என் மகள் சுந்தரியாலை யாருக்கென்று கேட்க வந்தீர்கள்?
மாமா சொல்லுங்கள் இறைவா. அந்த வல்லவன்
சபாஷ்.
அடடடடே.
வல்லவன் என் பிள்ளைக்கு, வல்லவன் என் பிள்ளைக்கு மனமுடத்திருவேர் கனமுடானேன். நீங்கள் மனமுடத்திருவேர் கனமுடானேன். சொல்லுவோம் கேட்டாருள் நாதா சுந்தரி உன் பெண்ணை தோதன்.
சொல்லுங்கள் துரியோதன மகாராஜனே.
மாமா, என்னுடைய மைந்தன் லட்சணகுமாரனுக்கு தங்கள் பெண்ணை கேட்கலாம் என்று வந்திருக்கிறோம். நீங்கள் பெண்ணு கொடுத்தால் போதும் மாமா எனக்கு.
பார்த்தாயா மாதவன், கொடுக்கிற தெய்வம் வலிவிலே இருந்தால் அது கூரையை பிரித்து கொட்டும் என்பார்கள்.
ஆமாங்க, சூரிய பிச்சுக்கிட்டு கொட்டுது இப்ப நம்மளுக்கு.
நமக்கென்று சொந்தம் என்று சொல்வதற்கு ஒரு ஆடு மாடுகள் தான்.
ஆமா
ஆனால் அவர் என்னும் 56 வேதத்தை ஓர்குடை நிழலிலே அரசாளக்கூடிய துரியோதன மகாராஜா அவருடைய மைந்தனாக விளங்கும் இலக்கிய குமாரனுக்கு பெண் கேட்க வந்திருக்கிறார்.
மகாராஜா இளவரசருக்கு
அடிச்சு வரலாற்று.
கோடி கணக்குல நம்மளுக்கு.
என் பேர பிள்ளையா பகவானே, என் பேர பிள்ளை.
ஐயா மகிழ்ந்தேன்.
ஆமா ஆமா,
ஐயா கனமுடன் உங்கள் சம்பந்தமா
சந்தோஷம்.
ஐயா துரியோதன மகாராஜனே,
சொல்லுங்கள் இறைவா.
ஐயா காந்தார அதிபரே,
சொல்லுங்க ஆண்டவா.
ஐயா கணமுடன் உங்கள் சம்பந்தம் கிடைத்ததே மகா பிரபந்தம். ஏகமாய் உற்சாகமாய், ஏகமாய் உற்சாகமாய்
ஏகமாய் உற்சாகமா
எடுத்தெடுதாம்பூலம் இசம்மாய். ஐயா எடுத்தெடுதாம்பூலம் இசம்மாய் கனமுடன் உங்கள் சம்பந்தம் கிடைத்ததே மகா பிரபந்தம். ஐயா உங்களுடைய சம்பந்தம் கிடைத்தது, நான் பேரானந்தம் அடைகிறேன்.
தெய்வமே, சந்தோஷமா இருக்கிற மாமா.
ஐயா
அப்ப தாமலம் வாங்கிக்க வேண்டியதா?
மாமா, தங்கள் பெண்ணை மைந்தன் தரீங்களா?
தாமல் கேளு, தாமல் கேளியா?
இதான் சொல்லிட்டேன்.
அப்ப தாமல் தான் மாமா.
இப்ப சொன்ன வார்த்தை என்ன?
இல்ல மாமா,
கனமுடன் உங்கள் சம்பந்தம் கிடைத்ததே மகாபிரபந்தம்
ஆமா,
மகா பிரபந்தம்.
அப்படின்னா அந்த எல்லையெல்லாம் ஒரு சந்தோஷம்.
சந்தோஷம் உங்களுக்கு.
அவனே மத்தால் தேசம் பேரரசு.
ஆமா, பேரரசர் உற்சாகமாய்
என் மனம் ஏகமாய்
மாமா
எடுத்திடு தாம்பூலம் இசமா.
எத்தனையோ பெண்கள் இருக்கிறது, இருந்தாலும் தங்களுடைய மகள் தான் வேண்டும்.
இருக்குது,
இந்த இடம் தான் தவறு பண்ற நீ. ஆனா ஒரு பெண்ணை பார்க்க வந்த இடத்த இந்த பெண்ணை பற்றி தான் மகிழ்வா பேசணுமே தவிர, ஆனா எனக்கு எத்தனையோ பொண்ணு வரன்றோம் இங்கேயும் வந்த
பெருமையா பேசணுமே தவிர,
அப்படி இல்ல மாமா, தெய்வத்திற்கே ஒரு சம்மந்தி ஆகணும்னா
அப்படி கிடையாது. பேசுற வார்த்தை ஒழுங்கா பேசணும்.
ஆண்டவா.
ஆனா என் பெண்ணை கேட்டு தானே வந்திருக்கிறேன்.
ஆமா மாமா,
நான் இன்னொரு பெண்ணை நீ போய் பாருன்னு சொல்லலையே.
வேற பெண்ணு பார்க்கல, தங்கள் மகளை தான் பார்க்க வேண்டும் வந்திருக்கிறேன்.
இப்ப என்ன சொல்ற? எத்தனையோ பொண்ணுக்குதுன்ற.
சும்மா ராஜா சொல்றதுதான் அது கொஞ்சம் திமிரான பேசு மாமா.
ஆனா திமிர்ல எங்க எந்தெந்த இடம் பொருள் ஏவல்,
மாமா பெண்ணு
கரெக்டா சொல்லணும்,
இடம் பொருள் ஏவல், எந்த இடத்துல என்ன பேசணும், யார் இடத்துல என்ன பேசணும் தெரிஞ்சு பேசணும்.
இரு, அவர் பேசு இரு.
தெரிஞ்சு பேசணும்.
அது எல்லா இடத்துலயும் வாழ்வார்த்தை செல்லாது,
அங்க உங்க நாட்டுல
அது எங்கேயும் செல்லாது. ஆனா இந்த இடத்து உன் வார்த்தை செல்லாது.
மாமா யோ, இந்த நாட்டுக்கு சொந்தக்காரன் நீ,
ஏன்னா வணிதான் ஒரு பேரு கேட்கணும்.
அவரு முடியவே முடியாது.
இங்க நான் என்ன பேச முடியுமா? நான் நாடு விட்டு நாடு வந்துக்கிறேன்.
ஆமா
பொண்ணு கொடுக்க பக்குவமா தான் இருக்கணும்.
ஐயா
ஆமா
பெண்ணு கொடுத்தால் போதும் மாமா.
அஸ்தினாபுரத்து வேந்திய காந்தார அதிபரே, என்னருமை மகள் சுந்தரியாலை துரியோதன மகாராஜாவுடைய மைந்தனுக்கு தர வேண்டுமையான உன் பேரப்பிள்ளைக்கு தர வேண்டுமையானால் நான் கேட்கிற பொருள் உங்களால் தர முடியுமா?
சொல்லுங்கள். ஆமா,
கேட்கும் போது தாட்டியமா தருகிறேன் மாமா.
என்ன வேணுமா பகவானி?
நீ கேட்டா போதும், உனக்கு எவ்வளவு பொன் பொருள் வேணும்?
நீ எவ்வளவு கேக்குறியோ வாரி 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 கொடுத்துடுறோம்.
ஐயா, நான் அதிகமாக கேட்க போவது கிடையாது.
நீ கேளு.
நான் திருநாமம் சாற்றக்கூடிய கோபாலப்பெட்டி ஓரடி நீளம்
கோபால பெட்டி
நிகழும்.
தான் ஒரு அடி. இந்த ஒரு அடி நீளம் அரை அடி அகலம்.
டேய் வாடா.
சரி, கண்ணு.
அன்றாடம் திருநாமம் சாற்றக்கூடிய என்னுடைய கோபால பெட்டி நிரம்ப பதர் நீக்கிய கெட்டி பொண்ணாக கொடுத்தால் என் மகளை மணக்கலாம்.
நான் இஷ்டமாய் போன் தாருகின்றேன், கேட்டலாம் நான் புரிகின்றேன்.
இஷ்டமாய் போன் தருகின்றேன், ஏகானால் கூறுகின்றேன்.
மாமா நான் இஷ்டமாய் இஷ்டமாய் போன் தாருகின்றேன், கேட்டலாம் நான் புரிகின்றேன்.
சபாஷ்.
ஏகமாய் உற்சாகமாய்,
ஏகமாய் உற்சாகமாய்,
ஏகமாய் உற்சாகமாய்,
ஏகமாய் உற்சாகமாய்
எடுத்துக்க தாம்பரம் இஷ்டமாய்,
எடுத்திடுதாம்பலம் இஷ்டமாய்.
தாம்பரம் இஷ்டமாய், இஷ்டமாய் போட்டாருகின்றேன், கேட்டலாம் நான் புரிகின்றேன். நீ கேட்கும் பொருள் தாட்டியா தருகிறேன் மாமா.
பதறிக்கிய கெட்டி பெண்.
ஐயா, நான் கேட்கிற பொருள் என்னன்றது தெரியுமா? அது எப்படி கொடுத்தா நான் பெறுவேன் அதுவா தெரியுமா?
கேட்கும் அந்த பொன் ஒரு தங்கம் கேட்டுக்கிறீங்க, அது எப்படி?
ஆமா,
வட்ட பாறையின் மீது, வட்ட பாறையின் மீது திட்டமாய் பொன்னை தூற்றி இஷ்டப்படி எனக்கு தர வேண்டும் மன்னா தர வேண்டும்.
நீங்கள் மட்டும் மன்னா, நீங்கள் வட்ட பாறையின் மீது திட்டமாய் பொன்னை தூற்றி இஷ்டப்படி எனக்கு தர வேண்டும் மன்னா, தர வேண்டும்.
சொல்லுங்க பகவான்.
நீங்கள் இஷ்டப்படியே தந்தால் ஐயா துரியோதன மகாராஜனே, ஐயா காந்தார அதிபரே,
சொல்லுங்கள் பகவான். சொல்லுங்கள் ஆண்டவா.
ஆண்டவா.
நான் கேட்ட வண்ணம் நீங்கள் இஷ்டமாய் இஷ்டமாய் பொன் தந்தால் கஷ்டமில்லாமல் என் மகள் தருவேன், நான் மன்னா தருவேன். ஐயா, நீங்கள் 7.5 லட்சத்தின் ஒட்டகத்தின் மீது நான் தங்கம் கொண்டு வந்திருக்கிறேன் சுவாமி என உரைத்திருக்கிறீர்கள்.
மாமா, ஆமா,
ஐயா, கால் மாற்று, அரை மாற்று, பத்திர மாற்று தங்கம்.
பத்திரமாத்து.
ஒரு ஆஞ்சநேய பகவானை விடுத்து
அதன் பிறகு
ஆஞ்சநேய பகவான்.
அவரிடத்தில் கிழக்கை கொடுத்து அங்கே வட்டை பாறையின் மீது அந்த பொண்ணை தூத்தணும்.
ஆமா,
தங்கத்தையே தூத்தணுமா?
அந்த ஆமா, அந்த பதர்னிக்கு கெட்டி பொன்னாக அன்றாடு நான் திருநாமம் சாற்றக்கூடிய கோபால பெட்டி நிரம்ப அதை நீங்கள் அளித்தீர்களேயானால்
தூக்கணும் அப்படியே எங்க தூக்குற மாதிரி
அளித்தால்
என் மகளை நிச்சயமா தரேன்.
போது போதாதா சொல்லுவீர் நந்த முகுந்த, போது போதாதா சொல்லுவீர். போது போதாதா சொல்லுவீர் நந்த முகுந்த, போது போதாதா சொல்லுவீர்.
நீங்கள் போதும் போதாதா சொல்லுவேன், அந்த மகுந்தா போதும் போதாதா சொல்லுவேன்.
நான் இந்த பெண்ணை கொண்டு போக அந்த பொண்ணை கொண்டு வந்தேன்.
அந்த பொண்ணை கொண்டு வந்தேன்,
இந்த பெண்ணை கொண்டு போக அந்த பொண்ணை கொண்டு வந்தேன்.
இந்த பெண்ணை கொண்டு போக அந்த பொண்ணு.
போது போதாதா சொல்லுவீர் நந்த முகுந்தா, போது போதாதா சொல்லுவீர். மாமா, எனக்கு இப்படிதான் தெரியும் சொல்லிட்டுதா. அங்க பார், 7 லட்சம் ஒட்டகத்தின் மீது பொன்பொருள் கொண்டு வந்திருக்கிற.
பார்த்தேன் ஐயா, 7.5 லட்சம் ஒட்டகத்தின் மீது அழகான ஒரு தங்க பீஸ், அந்த அழகான தங்கங்களை கொண்டு வந்திருக்கு.
இந்த பெண்ணை கொண்டு போகவே
இந்த பெண்ணை கொண்டு போக
அந்த பொண்ணை கொண்டு வந்திருக்கிற.
அந்த பொண்ணை கொண்டாந்துருக்கிறாரு.
மாமா, தாமன் தான் மாமா.
நீ நினைக்கிற மாதிரி தங்கத்தை வாரி கொடுக்குறியா?
ஐயா, துரியோதன மகாராஜனே, காந்தார அதிபரே, சொல்லுகிறேன் என்று வருத்த வேண்டாம்.
சொல்லுங்க. சொல்லுங்க.
சுவாமிகள், எனக்கு தாமரை குடும்பமா டைம் ஆகுது.
வருத்தமே கிடையாது, வருத்தமே கிடையாது.
ஏயா, திருமணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர்.
பயிரு.
சிந்தித்து செயல்பட வேண்டும், நிதானித்து யோசித்து இந்த முடிவை சொல்ல வேண்டும்.
உண்மைதாங்க. சொல்லணும்.
அதலால் என் மங்கை அனுமதி இல்லாமல் மகளை கோட ஒன்னாது.
ஐயா
ஏன் மங்கை அனுமதி இல்லாமல் மகளை தர ஒன்னாது.
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
அவள் தங்கு தடம் மிகுந்தவ. மன்னா அவள் தங்கு தடம் மிகுந்தவள் தடை சொல்லவே போகாது.
சுவாமி,
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா.
இல்ல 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 இல்ல
இல்ல இல்ல பொண்ணு இல்ல இல்ல
பொண்ணு
மாமா, நீ பாடுவதற்கும் நம்ம மிருதகார மிருதங்க அடிக்கிறதுக்கும் இவன் செலவு போடுறதுக்கும் பொண்ணு இல்ல இல்ல பொண்ணு
என்னப்பா? ஆமா, இல்ல இல்ல யா
இல்ல இல்ல இல்ல
இல்ல இல்லன்ற மாதிரி இருக்குது மாமா எனக்கு.
ஏயா, உள்ளதை சொன்னால் வெகுஜன விரோதி என்பார்கள்.
இல்ல.
நான் உள்ளதை சொன்னால் உங்களுக்கு வருத்தமா இருக்கிறது. அவன் இல்லை இல்லைன்னு சொல்றது இல்ல,
டேய் கூத்து வேணும்னா வேலை செய்துக்கிற பம்பையா
பம்பாய்க்கு போயிருந்தேன்.
அவன் செலம் போடுறான்.
கிளம்பு கிளம்பு கையில இல்ல இல்ல கிளம்பு
சிலம்பா வேலை செய்யறீ
ஐயா இது கேளு, ஏன் என் மனைவி கேட்டு தரணும்னு சொல்றேன்?
போட்டிருந்தீங்க.
மாமா? வீட்டில் பெரியவங்க நீங்க இருக்கிறீங்க.
நான் பெரிய இருக்கலாம் ஐயா, ஆனால் என் அருமை மகளை கார்த்து வளர்க்கப்பட்டவள் என் மனைவி அல்லவா?
மாமா நீ தங்கச்சி கேட்டார். ஆமா,
ஆனால் நான் ஆண் பிள்ளையாக இருக்கலாம், ஒரு வீட்டுக்கு எஜமானாக இருக்கலாம்.
அதான் சதியம் பதியமா கேட்டு தரலாம் நீ நினைக்கிறீங்க.
அவசரம் வேணாம் ஐயா.
இல்ல
அதனால நான் கொஞ்சம் என் மனைவி கொஞ்சம் அடங்கி போறாள்.
சொன்ன இது உண்மையான கருத்து தான்.
ஆதலால் என் மங்கையை அனுமதியை கேட்டு சொல்லணும், என் மனைவியை கேட்டு ஒரு வார்த்தை நான் ஏன் கேட்கணும்னு சொல்றேன்.
எதற்கு கேட்டு எதற்காக தெய்வமே?
அவள் விவாகம் முடிந்த பின்பு விருந்திடப்பட்டவள் அவள்.
கோவிந்தா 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 கோவிந்தா
ஒரு அடியாவது குழந்தை
விவாகம் முடிந்த பின்பு விருந்திடப்பட்டவள் அவள்.
பாண்டி மாமி தான் தலை வாயில வச்சு இந்த மூணு சொல்லு.
அவள் ஆவலாய் சுமந்தவள்,
வந்தவள்
ஆவலாய் சுமந்தவள் அவமதிக்க போகாது.
கோவிந்தா கோவிந்தா.
இல்ல இல்ல.
ஐயா
டேய் டேய் டேய்,
சுவாமி இரு சொல்லு மாமா.
ஐயா
திருமணம் முடிந்தால் புது பெண் போய் சமைச்சு ஒரு மாப்பிள்ளை பரிமாற முடியுமா?
திருமணம் பிறகு ஏன்னா புது கல்யாணம் பண்ணா குழந்தைங்க இருக்குது பார்,
இரியா. ஆதலால் ஒரு புது பொண்ணு போய் சமைச்சு அவருக்கு பரிமாற முடியுமா?
முடியாது.
முடியாது.
ஆனால் மருமக பிள்ளையாக ஏற்கும் என் அருமை மனைவி மங்கலட்சுமி தன்னுடைய மருமக பிள்ளை வந்துவிட்டாரே என்று அரும் சுவையான அன்னத்தை சமைத்து அழகாக வாழைகளை பிறப்பி
மகாலட்சுமி இலைய போட்டு பூத்த வச்சு
சாப்பாடு சாதம்
சோத்த சோத்த
விருந்துடா விருந்துடா.
எங்க அதே மறுப்புல வருவாரு.
ஆமா,
எங்க வருவாரு?
மாமி டாய் எதுக்கு வருவாரு?
நெறி பண்றதுக்கு
மறு ஒண்ணு வருவார்.
அதாங்க
அப்புறம் வேற என்ன சொல்ல போற? சரி விடு.
ஏன்னா மாமியார பார்க்கணும் அப்படி ஒரு ஆர்வம் இல்லையா?
ஆதலால் அரும் சுவையான அன்னத்தை சமைத்து மருமக பிள்ளைக்கு பார்த்து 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 பரிமாறக்கூடியவன்.
செய்பவர்கள் மாமியாரு.
அதெல்லாம்
புது பொண்ணு இல்ல, அது கூசம் போடும்.
கூசல் போடாது.
அது கூசம் போடாது
மருமக பிள்ளை நல்லா இருக்கிறாரா?
ஆமா,
நமக்கு சந்தோஷமான மரும பிள்ளையா?
மாமா.
பெரிய இடமா?
என் தங்கச்சி கேட்டு பொண்ணு தெரியும், தப்பு இல்லை, கேட்க தப்பு இல்லை.
ஏன் உன் தங்க
என் தங்கச்சி சரி பெண்ணு குடுக்கலாம்னா குடுப்பீங்க. என் தங்கச்சி பொண்ணு இல்லைன்னா
அவள் முடியாது என்றவள் உரைத்தால் முடியாது காரியமே.
போய்தா போய்தா முடியாது முடியாது காரியம்.
அவள் முடியாது என்றவள் உரைத்தால் முடியாது காரியமே.
போய்தா போய்தா
முடி மன்னர் சூழ்ந்து வர மன்னா, முடி மன்னர் சூழ்ந்து வர முனையான முடிவை தரேன்.
சுவாமி
இல்ல இல்ல
மூடியை சிந்தர
முடியாது என்றாலும் உங்களுக்கு காரியம் கரமாந்திரமே.
ஐயா துரியோதன மகாராஜரே, இருப்பா. நல்ல இடத்து இதெல்லாம் சொல்லாதப்பா, அவதூறான வார்த்தைகள் வேண்டாம்.
ஏன்னா கல்யாணம்.
டேய், நீ எப்படி நீ அள்ளத்துல சாவியோ, தென்னை மரத்துல யாருமே பாயில கவுறது சாவியோ?
நல்ல சம்பந்தத்தை கெடுத்து விடாதே.
மாமா
ஐயா, என் அருமை மனைவியை அழைக்கிறேன்.
அழைத்து
ஆனால் நீங்கள் பெண் கேட்க இருவரும் வந்திருக்கிறீர்கள் என்று கூறுகிறேன்.
ஆமா,
ஆனால் அவள் கொடுக்கலாம் என்றால் நிச்சயமா கொடுப்பேன். ஆனா இது என் மனைவியுடைய அதிகாரம்.
என் தங்கச்சி மேல நம்பிக்கை எனக்கு மாமா.
ஆதலால் இரு, ஆதலால் அவ கொடுக்கலாம்னா கொடுப்பேன். அவ முடியாதுன்னா முடியாது.
அதிலே நமக்கு
ஏன்னா எங்க மாமா வரணும் இவ்வளவு நேரம் ஆகுது.
ஆமா,
என் தங்கச்சி ஒரே பேச்சு கேட்டா போதும். இப்ப எதுக்கு
நீ அங்க போயிருந்த
அப்புறம் சொல்லு. சரி மாமா, என் தங்கச்சி கேட்டு
என் மனைவி அழைக்கிறேன். ஆதலால் நாய்
தங்கச்சி
ஐயா
வந்தவர்கள் இருவருக்கும் தங்குவதற்கு ஒரு அறை கூட. என்ன அறைய போற?
ஏண்டா தங்குவதற்கு விடுவதி.
நீங்க தானே அரை கொடுக்க சொன்னீங்க.
விடுதி.
விடுது விடுது மகாராஜா, ஆளு வராண்டா பார்த்து ஊம்பு.
டேய்
டேய் பாத்ரூம்டா பாவி.
அதாங்க முதல்ல ஹாலு, அடுத்தது வராண்டா, அதுக்கு அடுத்தது பாத்ரூம்.
சரி ஒரு பக்கம்
பக்குவமா பார்த்து போங்க.
அப்படி சொல்றானா என்னப்பா
மாதவன் கல்யாணம் ஏற்பாடு ஆக போகுது இப்போ.
முரளிதா?
ஆமா, பேண்ட் ஷர்ட் எடுத்து கொடுங்க, நான் திருநா காட்டின்னு வர முன்னு
உனக்கு பேண்ட் ஷர்ட்லாம் எடுத்து தர போறோம். ஏன்னா மங்களலட்சுமி கேட்டு பெண்ணு எப்படியா இருந்தாலும்.
சரி மாமா, எங்களுக்கு கேட்ட உணவு வா மாமா.
தயாரா இருக்குது.
ஐயா, நீங்கள் உண்டு இளைப்பாருங்கள். அழைத்து என் மனைவியை கேட்கிறேன்.
மாமா எங்களுக்கு கேட்டுற.
அருமையான என்ன நீங்க உனக்குதான்.